Hello friends, welcome to Makkal Sevai channel. இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது patta chittaவில் ஒரு அதிரடி மாற்றத்தை வந்து கொண்டு வந்திருக்காங்க. இப்போ இதை பற்றின மொத்த இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோ வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. ஃபஸ்ட்டு இந்த வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த வெப்சைட்கான லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுத்துட்றேன். eservices.tngovernment.in இதான் வந்து பார்த்தா அஃபிஷியல் வெப்சைட். ஓகே, இந்த வெப்சைட்டில் போயிட்டு நிலம் சம்மந்தப்பட்ட எல்லா சேவைகளையுமே நம்ம இந்த வெப்சைட் மூலமாக நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ patta chitta download பண்ணுறது, fmb download பண்ணுறது, இந்த மாதிரி பல்வேறு வகையான சேவையை வந்து பண்ணலாம். இப்போ இந்த patta chitta download பண்ணுறதுல அதில் ஒரு முக்கிய அறிவிப்பை, முக்கிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதை பற்றி பார்க்கலாம். இப்போ நீங்கள் டவுன்லோட் பண்ணுறது ஒருக்கு பாருங்கள், patta chitta விவரங்களை பார்வையிட அதில் போயிட்டு ஊரகமா நத்தமா அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு உங்கள் நிலம் எங்கே இருக்கோ அதுக்கான மாவட்டம் எதுவோ அந்த டிஸ்ட்ரிக்டை நீங்கள் ஃபஸ்ட்டு செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வட்டம் கேட்டிருக்காங்க, உங்கள் patta இருப்பதற்கான அந்த தாலுக்கு எது, அதுக்கப்புறம் உங்கள் அந்த patta எந்த கிராமத்தில் இருக்கோ அந்த கிராம நேமை நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிட்டு எதை வச்சு சர்ச் பண்ண போகிறீங்க, patta நம்பரா அல்லது சர்வே நம்பர் தெரியும்னா சர்வே நம்பரை கொடுத்துட்டு என்ன சர்வே நம்பர் அதுக்கான சப்டிவிஷன் நம்பரை என்டர் பண்ணலாம். ரெண்டுமே தெரியல அப்படின்னா நேம் வச்சு நீங்கள் சர்ச் பண்ணலாம். பெயர் வாரியாக நீங்கள் நேம் வச்சும் சர்ச் பண்ணலாம். ஸோ நான் இப்போதைக்கு patta நம்பர் வந்து கொடுத்துறேன், patta நம்பர் தெரியணும் காரணத்துக்காக. ஸோ என்ட்ரு பண்ணிட்டேன். என்ட்ரு பண்ணிட்டு இதில் நில வகை கேட்டிருப்பாங்க, ஊரகமா நத்தமா அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. ஊரகம்னா ஊரகம் கொடுத்துக்கோங்க, நத்தம்னா நத்தம் வந்து செலக்ட் பண்ணிட்டு கீழே மொபைல் நம்பர் கேட்டிருக்காங்க பாருங்கள். இதில் போயிட்டு உங்கள் மொபைல் நம்பர் எதுவோ அந்த மொபைல் நம்பரை அப்படியே பார்த்து டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு கடவு சொல்லை பெற அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு ஓடிபி வந்து பார்த்தா சென்ட் ஆகிட்டு இருக்கும். ஸோ உங்களுக்கு வந்திருக்க ஓடிபியை அப்படியே பார்த்து டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு ஓடிபி உறுதி செய்ய அப்படின்ற ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து காமிக்கும். சரிபார்க்கப்பட்டது. ஓகே கிளிக் பண்ணதுக்கப்புறம் கீழே கொடுத்துருக்காங்க பாருங்கள் சமர்ப்பின்னு, அந்த ஆப்ஷன் நீங்கள் வந்து கிளிக் பண்ணால் போதும். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு patta சிட்டத்துக்கான விவரம் பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இல்லை உங்கள் பெயர் என்ன, யார் பேரில் இருக்குது, அவங்களுடைய ரிலேட்டிவ் என்ன, அதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. என்ன சர்வே நம்பர், எவ்வளோ ஏக்கர் நிலம் இருக்குது, எல்லாமே மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ இப்போ என்ன புதிய மாற்றம் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள் குறிப்புரைகள். அதாவது இப்போ patta chitta இதுக்கு முன்னாடி நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா இந்த குறிப்புரைகளில் அந்த நம்பரும் அந்த டாக்குமெண்ட் நம்பரும் டேட்டும் கொடுத்துருப்பாங்க. பட் இப்போ வந்து பாருங்கள் டிஜிட்டலி சைனடு பை அப்படின்னு மென்ஷன் பண்ணிட்டாங்க. ஸோ டிஜிட்டலாக எந்த அதிகாரி உங்களுக்கு வந்து அப்ரூவல் கொடுத்துருக்காங்க அப்படின்றத பற்றி தான் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதுக்கான தேதி என்ன, டைம் வரைக்கும் தெளிவாக வந்து பார்த்தா கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் நீங்கள் patta chitta download பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரி தான் எந்த அதிகாரி சைன் பண்ணியிருக்காங்க அப்படின்றதுக்கான இன்ஃபர்மேஷன்ஸோட தான் உங்களுக்கு வந்து சேரும். ஸோ வந்து பார்த்தா ஒரு புதிய மாற்றத்தை கொண்டு வந்திருக்காங்க, நல்ல அப்டேட்னே சொல்லலாம். அதாவது patta மாறுதல் உத்தரவு. ஸோ உங்களுக்கு எப்போ patta மாறுதலுக்கான உத்தரவு வழங்கினாங்க, எந்த தாசில்தார் வழங்கினாங்க, அதுக்கான அவருடைய பெயர் என்ன, நாள் என்ன, தேதி என்ன, டைம் வரைக்கும் தெளிவாக கொடுத்துருப்பாங்க. ஸோ இந்த patta chittaல உங்களுக்கு எப்போ டிரான்சாக்ஷன், எப்போ patta மாறுதல் பண்ணியிருக்காலோ அதுக்கான தேதி வரைக்கும் கொடுத்துட்டாங்க. ஸோ இதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் உங்களுக்கு மென்ஷன் ஆகும். இதுக்கப்புறம் நீங்கள் எப்போ patta chitta எடுத்தாலும் இந்த மாதிரி தான் உங்களுக்கு புதிய அப்டேட்டாக இப்போதைக்கு வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. ஸோ எந்த தாசில்தார் சைன் பண்ணியிருக்காங்க, என்னைக்கு சைன் பண்ணியிருக்காங்கன்ற வரைக்கும் முழு விவரத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இதான் உங்களுக்கான ஒரு புதிய அப்டேட்டாக கொண்டு வந்திருக்காங்க patta chittaல. ஸோ நிறைய பேருக்கு தெரியாமல் இருக்குது. ஸோ புதுசாக ரீசனாக நீங்கள் patta chitta எடுத்துருந்தா தெரிஞ்சிருக்கும். இதுக்கப்புறம் எடுக்க போகிறவங்களுக்கு இந்த மாதிரி தான் உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த பிடிச்ச லைக் பண்ணுங்கள். அது மட்டும் அல்ல, இந்த வீடியோ நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நிலையில சந்திப்போம். நன்றி, வணக்கம்.